Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து Kerala Style cabbage poriyal. இதை வந்து கேபேஜ் தோரன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ கேபேஜ் தோரன் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பூண்டு, கருவேப்பிலை, சிவப்பு மிளகா, சீரகம், கிரேட்டட் கோகனட், தேங்காய். அதுக்கப்புறமா முக்கியமான இன்கிரீடியன்ட் அஃப்கோர்ஸ் முட்டைக்கோசு, வெள்ளைக்கோசு நல்லா கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ நாம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, இந்த கிரேட்டட் கோகனட்டு, அதுக்கப்புறமா சிவப்பு மிளகா, பூண்டு, சீரகம், இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ரெட் கலர் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த இலுப்பு சட்டி, அதாவது கடாயில வந்து ஒரு தண்ணி நல்லா கொதி கொதிக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி நல்லா ஊத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொதிக்கிற தண்ணியில இந்த நீங்க கோஸை வந்து ஆட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நல்லா ஆட் பண்ணிட்டு இப்போ இந்த கோஸ் டெஃபினட்டா வந்து வேகறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால வந்து அந்த கோஸை வந்து வேகறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைல்ல செய்ய போறதுனால இதுல யூஸ்வலா நம்ம ஆட் பண்ற அந்த சில்லி பவுடர், மஞ்சள் பொடியெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த டேஸ்ட்டை நீங்க சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னொரு வாட்டி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு அதை கவர் பண்ணிடுங்க. நீங்க வீடியோல பாக்குற மாதிரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அந்த கோஸ் வந்து வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்ம அதை வந்து ஓப்பன் பண்ணி பாக்குறோம். பாருங்க, அந்த கோஸ் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. அந்த பபுள்ஸ் தெரியுது பாத்தீங்களா? ஸோ இதை வந்து எடுத்து பார்த்து டெஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இல்லை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும் கோஸ் வந்து நல்லா வெந்துருச்சா அப்படின்னு. கோஸ் நல்லா வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கேர்ஃபுல்லாக வாட்ச் அவுட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக வந்துடக்கூடாது. பாருங்க, வெந்த பிறகு அந்த தண்ணியை நான் ட்ரைன் அவுட் பண்ணியிருக்கேன், அதை நான் வீடியோவில் காட்டல. அதுக்கப்புறமா இந்த ரெட் பேஸ்ட், அதாவது வந்து சிவப்பு மிளகா, பூண்டு, சீரகம், அதுக்கப்புறமா தேங்காய், இது எல்லாத்தையும் அடிச்சு வச்சுட்டு இருக்கோம் பாத்தீங்களா. கேரளா டிஷ் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் தேங்காய் போட்டுருவாங்க. ஸோ நம்ம இந்த கோஸ்லயும் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். பட் உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ராவா ஒரு சிவப்பு மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்க முன்னாடி பார்த்த மாதிரி நான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மிளகா சேர்த்துருப்பேன். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பைசியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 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 மிளகா இல்லை ரெண்டு மிளகா போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி. இப்போ அந்த பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம்னா, ரொம்ப சிம்பிள், நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா அந்த பேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ்ட்டுங்க. நீங்கள் சாப்பிடும்போது ஒன்று தெரியும், இந்த பேஸ்டுடைய அந்த டேஸ்ட் வந்து அந்த கோஸோட சேர்ந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை வந்து இது வந்து இந்த கேபேஜுக்கு கொடுக்கும். ஸோ அதனால வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த கன்சிஸ்டன்சி வந்து அக்ராஸ் the cabbage வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் ஆயிருக்கணும்.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்து நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து கேபேஜ் வந்து யூஸ்வலாக பண்ணுற ஒரு வெஜிடபிள் தான், ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஆனாலும் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் இதை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டா இதை நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுடைய கேபேஜ் வந்து ரெடி. தேவையான அளவு வந்து எண்ணெய் வேணா டாப் அப் பண்ணிக்கோங்க. அது மேலே நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன், நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் வேணும்னா ஊற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த மிக்ஸ் பண்ணுறதுல வந்து ரொம்ப நேரம் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த பேஸ்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அது கரெக்டாக வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகணும். இப்போ நான் வீடியோவை ஆக்சுவலாக ஸ்பீட் அப் பண்ணியிருக்கேன். இதை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணேன். ஸோ பாருங்க, நம்மளுடைய கோஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபண்டாஸ்டிக் கேபேஜ் தோரன் ரெடி. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க கடைசியா. முன்னாடி சொன்ன மாதிரி எண்ணெய் தேவையான அளவு. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து இதை தேங்காய் எண்ணெயில ஆட் பண்ணுறதுனா பண்ணுங்க. ஏன்னா கேரளாவில் பெரும்பாலும் எல்லாரும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க, நம்ம கேபேஜ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. ஸோ thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.